அனைவருக்கும் சுக்கிரவார வாழ்த்துக்கள். சுக்கிரவாரம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை பத்தி பேச போறோம். இன்னைக்கு முதல்ல அஸ்வினி நட்சத்திரத்துல ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம். இந்த 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இப்ப எப்படி இருக்கும், எப்படி இருந்தா நல்லது இருக்கும், அவங்க யார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். அஸ்வினி நட்சத்திரம் யார், அவங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு, லட்சாதிபதி ஆகிறதுக்கு அவங்களுக்கு என்ன வழி, அப்படித்தான் இப்ப பேச போறோம். அஸ்வினி நட்சத்திரம் ஒரு அற்புதமான நட்சத்திரம். ஒரு மனிதனுக்கு சொல்லுவாங்க பாம்பு காதியா அப்படின்வாங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தாங்கன்னா பாம்புக்கு காதே கிடையாது. ஆனா பாம்பு காதுன்னு அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை சொல்லுவாங்க. கொஞ்சம் கூட அவங்களுடைய நீங்க எங்கே இந்த தூரத்துல எவ்வளவு தூரத்துல இருந்து ரகசியம் பேசினாலும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு காதுல விழுந்துரும். இவங்களுக்கு காதுல விழுந்துதான் மற்றவங்களுக்கு காதுல விழும். அதனாலதான் அஸ்வினி தேவர்கள்னே 2 பேர் இருப்பாங்க. எதை கேட்டாலும் ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு விஷயத்தை பாராட்டிட்டாங்கன்னா அது நடந்துரும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு தெரியாம ஒரு விஷயம் நீங்க நடத்துனீங்கன்னா அது நடக்கவே நடக்காது, ஜென்மாவுக்கும் நடக்காது. ஆனா அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள்ட்ட சொல்லிட்டு அவங்களை கேட்காம செஞ்சிடக்கூடாது, இதுவும் ரொம்ப முக்கியம். சோ அஸ்வினி நட்சத்திரம் ஒரு வீட்டுல இருந்ததுன்னா வீட்டுல உள்ளவங்களுக்கெல்லாம் சிரமம், அதுவும் உண்டு. ஏன்னா இவங்க எப்படியா இருந்தாலும் உங்க ரகசியத்துல தெரிஞ்சிருவாங்க. உங்களோட மூச்சுல கூட உங்களோட செயலை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் அஸ்வினிக்கு உண்டு. இதுல முதல் பாதம் அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம் நீங்க பிறந்திருக்கீங்கன்னா ரொம்ப அருமையான பாதம். முதல் விஷயம், இந்த 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு கெட்டவர்களாக தெரிவார்கள். அஸ்வினி நட்சத்திரத்துல 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு கெட்டவர்களாக தெரிவார்கள். ஏன்னா அவங்க உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்கள்ட்ட இருந்து நீங்க எதையுமே மறைக்க முடியாது. மறைக்க முடியாதனாலே மற்றவங்க எல்லாரும் மறைச்சு வாழணும் தானே ஆசைப்படுவாங்க. அப்ப இவங்களுக்கு கெட்டவங்களா தெரிவாங்க. அதனால சில உறவுகள் இவங்களை பத்தி புறம் தள்ளி பேசுவாங்க. உறவுக்காரர்கள்ட்ட நிறைய பேர் இந்த அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா நிறைய குறை சொல்லுவாங்க. இவங்களை வச்சு பல பேர் ஆர்குமெண்ட்லாம் பண்ணுவாங்க, ஜாலியாலாம் இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல உள்ளவர்கள் மனசுல எதையும் வச்சிக்க தெரியாது. அவங்க எதையும் ஓப்பனா பேசிடுவாங்க. ஒருத்தவங்க நல்லது பண்ணாலும் நல்லதை சொல்லிடுவாங்க, கெட்டது பண்ணாலும் இவங்க கெட்டது பண்ணாங்கன்னு பரப்புரையை நடத்திடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரவங்களுக்கு மனம் ஒருநிலைப்படாது. எதையாவது ஒண்ணு சொல்லுவாங்க இல்லைங்களா, வாய் அவுள் கிடைச்சா மென்னுகிட்டே இருக்கும் அப்படின்னு. இந்த மனம் அப்படிதான் நிறைய இடத்துல மென்னுகிட்டே இருக்கும். இதனாலேயே நிறைய இடத்துல கெட்ட பேரு வரும். அப்ப என்ன பண்ணணும், அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எதை நீங்க தெரிந்து கொண்டாலும் எதை எப்பொழுது வெளிப்படுத்தணுமோ அப்ப வெளிப்படுத்துங்க. இந்த உலகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரகசியத்தை வெளிப்படுத்தாதீங்க.
இந்த 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ண நமக்கு இந்த விநாயக பெருமான் என்ன செய்வார்? ஞாபக சக்தியை ஒன்று கொண்டு கொண்டு வச்சுப்பார். எப்ப தேவையோ அப்ப வெளிப்படுத்துவார். இதை மட்டும் செய்யுங்க. 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல ரொம்ப அறிவு வரும். நீங்க கண்டிப்பா அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தா உங்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயம் உங்களுக்கு ஒத்து வரும். ஒரு காலகட்டத்துல சாஸ்திரமே வேண்டான்னு நீங்க முடிவு எடுத்தாலும் கூட அந்த சாஸ்திரம் உங்களுக்கு கொண்டு வந்து விட்டுடும். நீங்க வேண்டான்னு முடிவு பண்ண எனக்கு சாஸ்திரத்து மேல நம்பிக்கையே இல்லைனாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சாஸ்திரம் வந்துடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவங்களை அழகாக புரிந்து கொண்டு அவர்களை உங்களுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்துருவீங்க. உண்மையிலேயே அழகானவர்கள். உங்களுடைய அழகு உங்கள்கிட்ட ஒரு பொலிவு இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள்கிட்ட ஒரு பொலிவு இருக்கும். உண்மையிலேயே மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே சில விஷயத்தை செஞ்சு மற்றவங்க மனசுல அழகா இடம் பிடிப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்க முருகனை அதிகமாக வழிபாடு செய்ய நிச்சயம் எதுல தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றி அடையும். நிச்சயமா உங்க பெரியவர்கள் உங்களுக்கு ஒரு பெரிய வழிகாட்டியா இருப்பாங்க. உங்க முன்னோர்களுடைய பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா, அவங்க பேரை வச்சு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா பெரிய சக்சஸ் ஆக முடியும். மூன்றாவது பாதம், நீங்க செய்யற புண்ணியம் உங்களை காப்பாத்தும். அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல பிறந்திருக்கீங்களா, நீங்க என்ன புண்ணியம் பண்ணாலும் அதுக்கு டபுள் பங்கு உனக்கு கிடைக்கும். நிறைய மெசேஜ் நீங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப நல்லது செய்யக்கூடிய அற்புதமான மனிதர். மேக்ஸ் நல்லா போடுவீங்க. 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல கணக்கு ஆற்றல். பணமா இருக்கட்டும், ஒரு ரூபாயை கொடுத்து எவ்வளவு ரூபாய் செலவு பண்ணணும் கணக்கு வச்சிருப்பீங்க. உங்ககிட்ட பணம் பற்றாக்குறையே வராது. அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கணக்கு வழக்குகள்ல சிறப்பு, வழக்குகளில் வெற்றி, எப்பேற்பட்ட விஷயத்தையும் நீங்க சக்சஸ் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், உடல் சூடு அதிகம், 2 தடவை குளிக்கணும். உங்களுக்கு இந்த மூல நோய்கள்லாம் வர வாய்ப்பு உண்டு. அதனால உடல் சூடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல முதல்ல கவனமா இருங்க. அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம், அதுதான் உங்களுக்கு சிறப்பை உண்டாக்கும். நீங்க அதிகமா செய்கிறது வழிபாடு அப்படின்னு கேட்டா சிவ வழிபாடு அவசியம். சிவனுடைய திருநீரை எட்டணும். சிவன் தான் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுப்பார். அஸ்வினி நட்சத்திரம் 4வது பாதம். இந்த 4வது பாதம் எல்லா விஷயத்திலையுமே நெளிவு சுழிவு கண்டவர்கள். எங்க எப்படி போகணும், எங்க எப்படி செய்யணும் அப்படின்னு. ஆனா சில விஷயத்துக்கு அடிக்ட் ஆகக்கூடியவர்கள். பழக்க வழக்கங்கள் ரொம்ப முக்கியம். இந்த முக்கியமா சில பழக்க வழக்கங்களுக்கு அடிக்ட் ஆயிடாதீங்க. 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலி.
ஜோதிட ஞானம் நிறைய பெற்றிருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு பதவி நிறைய கிடைக்கும். பெண் மீது ஆசை வரும் ஆணாக இருந்தா. பெண்ணாக இருந்தால் பொருள் மீது ஆசை வரும். உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க என்னைக்குமே ஜாக்பாட் உங்க பக்கம் உண்டு. எல்லாத்தையும் ரகசியமா மெயின்டைன் பண்ணுங்க. நிறைய ரகசியம் உங்க வாழ்க்கையில இருக்கணும். அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய ரகசியம் இருக்கணும். உங்களுக்கு வந்து எல்லா ஆசைகளும் நிறைவேறும். எல்லா ஆசையும் நிறைவேறுக்குன்னு வெளியில் சொல்லவும் கூடாது. ரொம்ப சிம்பிள். உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும், அதை என்னைக்குமே மெயின்டைன் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா மிருகத்தின் மீது பயம் இருக்கும். மிருகம் உங்களுக்கு வேண்டாம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் முருகனையும் சிவனையும் தொடர்ந்து வழிபாடு செய்ய சிறப்புகள் நிறைய உண்டாகும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். அடுத்த வாரம் மீண்டும் பரணி நட்சத்திரத்தின் பத்தி 4 பாதங்களை பற்றியும் அடுத்த வாரம் பேசுவோம். நல்லதே நடக்கும்.